தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் தலைவர் பொன்பாஸ்கரன் ஆகிய நான் ஒரு சில வார்த்தைகள். வேலூர் மாவட்டத்தில் மோகன் அவர்கள், சதீஷ் அவர்களும் இருவரும் இணைந்து இந்த விமென்ஸ் பாக்ஸிங்கை நடத்துகிறாங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. இதில் செலக்ட் ஆகிறவங்க நேஷ்னல்ஸ்க்கு போவாங்க. அது தமிழ்நாட்டுக்கே பெருமை. அது இல்லாமல் வேலூர் நர்சிங் காலேஜ் கோபிநாத் சாரை வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கார். அது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. மேலும் இங்கே சவுத்தில் நடக்கிற எலைட் விமன் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப்பு இங்கே நடக்க இருக்குது. இன்னும் 3 நாட்கள் வரையும் இங்கே எல்லாரும் வந்து அதை ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது இல்லாமல் இந்த புத்தாண்டில் தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷன் சார்பாக முதல் முதல் நடத்தப்படுற ஈவெண்ட் இது. மேலும் இதுக்கு அனைவரும் ஆதரவு தந்து பெருமை சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வேலூர் நர்சிங் காலேஜ் திரு கோகுல் அவர்கள் வீரர்களுக்கு ஓரிரு வார்த்தைகள் வாழ்த்தி பேசுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த பாக்ஸிங் போட்டி ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்க மிஸ்டர் மோகன் சாருக்கும் அப்புறம் ராஜேஷ் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த போட்டி நல்லா கிராண்டாக ஆகணும்னு என் வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir. அவர் ரொம்ப கம்மியாக பேசுகிறாருன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலி இன்றைக்கி இந்த அகாமடேஷன்லேருந்து எல்லாமே சார் தான் பண்ணியிருக்காரு. அவர் தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பேச்சு தான் கம்மியாக இருக்குது. ஸோ நமக்கு பாக்ஸிங் அசோசியேஷனுக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. Thank you, thank you sir. அடுத்தபடியாக வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் துணைத் தலைவருமான வேலூர் மோகன் அண்ணன் அவர்கள் ஓரிரு வார்த்தைகளை பேசுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் எமது தமிழ்நாட்டு குத்துச்சண்டை கழகத்தின் தலைவர் மற்றும் BFI, Boxing Federation of India உடைய கிங் மேக்கர் அப்படி என்று வர்ணிக்கப்படும் எங்களுடைய தமிழ்நாட்டின் குத்துச்சண்டை கழகத்தின் தலைவர் திரு பொன் பாஸ்கர் சார் அவர்களுக்கு வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து அவர் காலையில் கிளம்பி எல்லாத்தையும் விட்டு இங்கே வந்திருக்காரு. இந்த எலைட் விமன் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப்பில் வின் பண்ணுற பாக்ஸர், வின் பண்ணுறவங்க உத்தரகாண்ட் பாக்ஸிங்கில், உத்தரகாண்டில் நேஷ்னல் நடக்குது, உத்தரகாண்டில் நேஷ்னல் நடக்குது. அந்த போட்டியில் கலந்துக்குவாங்க. இதில் வின் பண்ணுற பாக்ஸருங்க 12 பேரும் அந்த சர்டிஃபிகேட் எடுத்துன்னு வேலை வாய்ப்புகள் தமிழ்நாடு கவர்மெண்ட் முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் 3% வேலை வாய்ப்புகளை வழங்கினாங்க. அதில் எங்கள் பசங்க அஞ்சு பேர் செலக்ட் ஆகிருக்கிறாங்க. அஞ்சு பேருக்கு வேலை வாய்ப்பு கிளாஸ் 2 ஆஃபீஸர்ஸ் கிடச்சிருக்கு.
எங்கள் பசங்க வந்திருக்கிறாங்க, இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஒரு பாப்பா கியூபா போயிட்டு வந்தது, ஒரு பாப்பா தாய்லாந்து போயிட்டு வந்தது, மலேசியா போயிட்டு வந்தாங்க. அந்த பசங்கள்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அது 3% வேலை வாய்ப்புகள், அவங்க 5 பேர் வேலை வாய்ப்புகள் கிடச்சிச்சு. இதில் போகிறவங்க நிறைய பேர் போலீஸில் எக்கச்சக்கமான பேர் எங்கள் பசங்க நிறைய அப்பாயின்மெண்ட் ஆகிறாங்க. நிறைய பேர் போலீஸில் இருக்கிறாங்க, எஸ்ஐ இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தந்த எமது குத்துச்சண்டை கழகத்தின் தலைவர் திரு பொன்பாஸ்கர் சார் அவர்களுக்கு மறுபடியும் என் பொன்மார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் வேலை வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் நாங்கள் பாக்ஸிங் நடத்தி அதில் வின் பண்ணுறவங்கள தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுக்கும், சிஎம் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் கொடுக்கும். அந்த 3% வேலை வாய்ப்புகளை எங்கள் பசங்க நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை என் மனம் பூர்ந்த நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
Thank you Anna, thank you, thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து குத்துச்சண்டை வீரர் வீராங்கனைகளுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களது வெற்றிக்கான படிகள் இனிதே துவங்கியிருந்து நினச்சிக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் அப்பாயின்மெண்ட்டு தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் இல்லாமல் இருந்தது, ரொம்ப ரேராக இருந்தது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து அதை வந்து ஒரு கவர்மெண்ட்டு ஜிஓவாகவே மாற்றி விட்டு இன்றைக்கி வந்து வருடத்துக்கு 100 வீரர் வீராங்கனைகளுக்கு வந்து இந்த 3% ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தியிருக்கோம். அதுக்கு முதற்கட்டமாக இந்த வருஷம் 100 பேருக்கு அப்பாயின்மெண்ட்டும் லாஸ்ட்டு வீக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாக்ஸிங்கில் 5 பேர் செலக்ட் ஆனது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இதை மாதிரி அனைத்து விளையாட்டுலேயும் அவங்களுடைய சிறப்பை காட்டி அது மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையுடைய முதல் படியை இது மூலம் துவக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நன்றி.
முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி வர விடாத, முன்னாடி போ. காடு வச்சுக்கோ, காடு வச்சுக்கோ, காடு. லெஃப்ட் நீட்டினே, லெஃப்ட் நீட்டினே. முன்னாடி போ, முன்னாடி போ. சைடுல, சைடுல வா, சைடுல வந்துரு, சைடுல வந்துரு, சைடுல வந்துரு. ரைட்ல ஸ்டார்ட், ரைட்ல ஸ்டார்ட், ரைட்ல ஸ்டார்ட் பண்ணு. சைடுல சைடுல சைடுல. லெஃப்ட் காட்டு, ரைட் லெஃப்ட் காட்டு, ரைட் லெஃப்ட் ஸ்டார்ட் பண்ணு, ரைட் முன்னாடி போ, முன்னாடி வர, முன்னாடி.
ரைட் தான் படுது, ரைட் தான் படுது.
காடப் பண்ணு, காடப் பண்ணு, காடப் பண்ணு. லெஃப்ட் நீட்டின, லெஃப்ட் லெஃப்ட் காட்டிடு. லெஃப்ட் லெஃப்ட் காட்டு, சைடுல போ, சைடுல போ, முன்னாடி வர விடாத. சைடுல போ, சைடுல போயிட்டு சைடுல போயிட்டு. காடு பண்ணு, காடு பண்ணு, காடு பண்ணு. லெஃப்ட் காட்டு, சைடுல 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 அடிச்சு சைடுல வந்து காடு பண்ணு, காடு பண்ணு.
லெஃப்ட் காட்டு, லெஃப்ட் காட்டு, ரைட்ல ஸ்டார்ட் பண்ணு.
சைடுல வந்து லெஃப்ட் காட்டு, லெஃப்ட் காட்டு. சைடுல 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 வா, சைடுல வா, சைடுல வந்து ஸ்டார்ட் பண்ணு. தள்ளிவிட்டடி, தள்ளிவிட்டடி. லெஃப்ட் காட்டு, கார்டு பண்ணு, கார்டு பண்ணு. லெஃப்ட் காட்டு, லெஃப்ட் காட்டு. முன்னாடி வர விடாத, முன்னாடி வர விடாத. கார்டு பண்ணு, கார்டு பண்ணு.
2, 3, 4, 5, 6, 7, 8, 9,
கார்டு பண்ணு, கார்டு பண்ணி போய் ரைட் ஸ்டார்ட் பண்ணு.
Number 1, referee stop the contest. Outclass in second round. Winner in the blue corner. Deepa, SJD Chennai, red. Chamundeshwari, Ranipet, blue.
Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9677858483, 9677858483.